B C C I நடப்பு ஆண்டுக்கான வீரர்களின் வருடாந்திர ஊதிய ஒப்பந்த பட்டியலை வெளியிட்டுள்ளது. ரஞ்சி போட்டிகளில் பங்கேற்காத ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் இஷான் கிஷன் ஆகியோர் ஒப்பந்தத்தில் இருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளனர்.
வீரர்களின் அனுபவம், திறமை மற்றும் சமீபத்திய செயல்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் B C C I ஆண்டுதோறும் வீரர்களின் ஊதிய ஒப்பந்தம் பட்டியலை வெளியிட்டு வருகிறது. அதன்படி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் வரையிலான ஒப்பந்தம் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அனுபவ வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் கிரேட் ஏ பிளஸ் பிரிவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஆண்டுக்கு ஏழு கோடி ரூபாய் ஊதியம் வழங்கப்படும். அடுத்ததாக ஐந்து கோடி ரூபாய் ஊதியம் பெறும் கிரேட் ஏ பட்டியலில் ரவிச்சந்திரன் அஸ்வின், முகமது ஷமி, முகமது சிராஜ், கே எல் ராகுல், சுப்மன் கில், ஹர்திக் பாண்டியா ஆகியவர்கள் இடம் பிடித்திருக்கிறார்கள். சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், குல்தீப் யாதவ், அக்ஷர் பட்டேல், ஜெய்ஷ்வால் ஆகியவர்கள் கிரேட் பி பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் நடப்பு ஆண்டில் மூன்று கோடி ரூபாய் ஊதியம் பெறுவர். ஒரு கோடி ரூபாய் சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டுள்ள கிரேட் சி பிரிவில் பதினைந்து வீரர்கள் இடம் பிடித்திருக்கிறார்கள். ரிங்கு சிங், திலக் வர்மா, ருத்துராஜ் கெய்க்வாட், ஷர்துல் தாக்கூர், சிவம் துபே, ரவி பிஷ்னோய், ஜிதேஷ் சர்மா, தமிழ்நாட்டைச் சேர்ந்த Washington Sundar, Mukesh Kumar, Sanju Samson, Arshdeep Singh, K S Bharat, Prasidh Krishna, Avesh Khan, Rajat Patidar ஆகியவர்கள் இந்த பட்டியலில் உள்ளனர். இவர்கள் தவிர்த்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் குறைந்தபட்சம் மூன்று டெஸ்ட், எட்டு ஒருநாள் அல்லது பத்து டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடிய வீரர் தன்னிச்சையாக கிரேட் சி பிரிவில் இடம்பெறுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு தற்போது துருவ் ஜுரல் மற்றும் சர்ஃப்ராஸ் கான் ஆகியவர்கள் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ளனர். தரம்சாலாவில் மார்ச் ஏழாம் தேதி தொடங்கவுள்ள கடைசி டெஸ்ட் போட்டியில் அவர்கள் இடம்பெறும் பட்சத்தில் இருவரும் கிரேட் சி பட்டியலில் இடம்பெறுவர். உள்ளூர் போட்டிகளில் பங்கேற்க மறுத்த ஸ்ரேயாஸ் ஐயர், இஷான் கிஷன் இருவரும் ஊதிய ஒப்பந்த பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேபோல நீண்ட நாட்களாக இந்திய அணிக்காக விளையாடாத சேதேஸ்வர் புஜாரா, உமேஷ் யாதவ், ஷிகர் தவான், தீபக் ஹூடா, சாஹல் ஆகியோரின் ஒப்பந்தமும் புதுப்பிக்கப்படவில்லை. நடப்பு ஆண்டுக்கான பட்டியலில் பதினோரு வீரர்கள் புதியதாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ரிஷப் பண்ட் மற்றும் அக்ஷர் பட்டேல் ஆகியோர் கிரேட் ஏ பிரிவில் இருந்து கிரேட் பி பிரிவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். முகமது சிராஜ், கே எல் ராகுல், சுப்மன் கில் ஆகியோர் கிரேட் ஏ பிரிவுக்கும் குல்தீப் யாதவ் கிரேட் பி பிரிவுக்கும் முன்னேறியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.